தியானத்தின் மூலம் இறை சக்தியை பெறுவது எப்படி? இப்பொழுது அனைவரும் அமைதியாக மெதுவாக உங்கள் கண்ணை மூடுங்கள். உங்கள் மூச்சை மட்டும் கவனித்துக் கொள்ளுங்கள். மூச்சு உள் செல்கிறது, வெளிவருகிறது. இப்பொழுது உங்கள் எண்ணங்களை, எண்ண ஓட்டங்கள், அதை நீங்கள் தடை செய்யாதீர்கள். பலவிதமான எண்ண ஓட்டங்கள் உங்கள் மனதிற்குள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதை நீங்கள் கவனிக்க மட்டும் செய்யுங்கள். அதை ஒருபோதும் தடை செய்யாதீர்கள். அதை வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டே இருங்கள். உங்கள் உள்ளத்தில் எது எது சம்பந்தமாகவோ மன ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இப்பொழுது அந்த ஓட்டங்களிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கு உங்கள் மூச்சை மட்டும் கவனிங்கள். உங்கள் மூக்கின் வழியாக உள் மூச்சு உள் சென்று வெளியே செல்கிறது. இப்பொழுது நீங்கள் அமைதியாக மூச்சை கவனித்துக் கொண்டிருங்கள். இப்பொழுது இறைவனிடமிருந்து இறையாற்றல் ஒரு ஒளி கீற்றாக இந்த பிரபஞ்சத்தை நோக்கி பாய்ந்து கொண்டே இருக்கிறது. இது பிரபஞ்ச ஆற்றலாக மாறி அது பூமியை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. அதில் இயற்கையான மரங்கள், செடி கொடிகள் அனைத்தையும் தாண்டி அது இயற்கை சக்தியாக மாறி அது நம் ஆன்மாவில் வந்து கலக்கிறது. இப்பொழுது நம்ம உச்சந்தலையில் அந்த ஒளி வட்டம் இறையாற்றல் வந்து இறங்கிக் கொண்டே இருக்கிறதாக நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது இறையாற்றல் ஒரு விதமான உருவபூர்வமான ஒரு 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 மாற்றத்தை உங்கள் உச்சந்தலையில் ஏற்படுத்துகிறது. இப்பொழுது உற்று பாருங்கள். இறை சக்தி பிரபஞ்ச ஆற்றலாக மாறி இயற்கை வடிவில் உங்கள் ஆன்மாவில் கலந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது உங்கள் மூச்சை மட்டும் நீங்கள் கவனித்து கொண்டே இருங்கள். உடல் மிகவும் தளர்வாகவும் லேசாகவும் இருக்கட்டும். இறையாற்றல் புகுந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் நினைக்கும் அனைத்தும் இறைவன் நடத்தி கொண்டே இருக்கிறான். நீங்கள் நல்லதையே நினைக்கிறீர்கள், நல்லதே பார்க்கிறீர்கள். இறைவன் உங்களை சுற்றி நல்லவர்களையே அமைத்து கொண்டிருக்கிறான். நீங்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறீர்கள். இப்பொழுது உங்கள் குடும்பத்தை நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பம் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறார்கள். நீங்கள் அதில் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். உங்களை சுற்றி உள்ள நபர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருக்கிறார்கள். இறைவா, உமக்கே நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கே உரித்தாகட்டும். இறைவனுக்கே நன்றி.
இறைவனுக்கே நன்றி. புகழும் அவனுக்கே, எல்லா புகழும் அவனுக்கே. இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி, பிரபஞ்சத்திற்கும் நன்றி, பிரபஞ்சத்திற்கும் நன்றி. புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. இயற்கைக்கும் நன்றி, இயற்கைக்கும் நன்றி, பஞ்சபூதத்திற்கும் நன்றி. புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. என்னை படைத்த தாய் தந்தைக்கும் நன்றி, தாய்க்கும் நன்றி, தந்தைக்கும் நன்றி. புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. எனக்கு வழிகாட்டிய குருவிற்கும் நன்றி, குருவிற்கும் நன்றி, குருவிற்கும் நன்றி. புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. இப்பொழுது நம்மை சுற்றியுள்ள அனைத்து நண்பர்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் நன்றி, ஜீவராசிகளுக்கும் நன்றி. என்னை சுற்றி நண்பர்களுக்கும் நன்றி. புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. இறையாற்றல் என்னுள் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. நான் மூச்சை மட்டும் கவனித்து கொண்டே இருக்கிறேன். என் ஆழ்ந்த மூச்சை நான் இழுத்து ஒரு நிமிடம் மூச்சை நிறுத்தி மெதுவாக மூச்சை வெளியே விடுகிறேன். என்னை சுற்றி நல்லதே நடக்கிறது, நன்மையே நடக்கிறது. பொருளாதாரம் என்னுள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் பிறருக்கு அதை உதவி செய்து கொண்டே இருக்கிறேன். எப்பொழுது நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது இரு கைகளையும் நன்கு உரசி உங்கள் கண் மேல் வைத்துக்கொண்டு மெதுவாக கண்ணை திறப்போம். நன்றி.